மனித உடலின் எந்த உறுப்பு அதிக பாக்டீரியாக்களை கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ தொப்புள், ஆப்ஷன் பி தலை, ஆப்ஷன் சி கை, ஆப்ஷன் டி நாக்கு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி நாக்கு. உலகில் பருப்பு வகைகள் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடு எது? Option A Russia, option B India, option C Myanmar, option D China. Correct answer option B India. ஆப்பிரிக்காவின் மிக நீளமான நதி எது? Option A Congo, option B Yangtze, option C Nile நதி, option D Mississippi. Correct answer option C Nile நதி. கடலில் கலக்காத மிகப்பெரிய ஆறு எது? Option A Ganga, option B Yamuna, option C Kaveri, option D Brahmaputra. Correct answer option B Yamuna.
இந்தியாவின் முதல் ரயில் நிலையம் எது? Option A Bangalore, option B Delhi, option C Kolkata, option D Mumbai. Correct answer option D Mumbai. எந்த உணவில் விட்டமின் பி அதிகம் உள்ளது? ஆப்ஷன் ஏ நெல்லிக்காய், option B apple, option C திராட்சை, ஆப்ஷன் டி பப்பாளி. Correct answer option B apple. Traffic police இல்லாத நாடு எது? Option A China, option B Belgium, option C New Zealand, option D Japan. Correct answer option C New Zealand. சூடான காலங்களில் உடலை குளிர்விக்க மிகவும் பயனுள்ளது எது? ஆப்ஷன் ஏ வெந்தயம், ஆப்ஷன் பி சீரகம், ஆப்ஷன் சி கடுகு, ஆப்ஷன் டி கசகசா. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கசகசா. உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பழம் எது? ஆப்ஷன் ஏ வாழைப்பழம், ஆப்ஷன் பி பப்பாளி, ஆப்ஷன் சி பேரிச்சம்பழம், ஆப்ஷன் டி மாம்பழம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பேரிச்சம்பழம். இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் எந்த பானத்தை குடிக்கக்கூடாது? ஆப்ஷன் ஏ பால், option B coffee, option C juice, option D இளநீர். Correct answer option B coffee.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் பாடிய பாடல் எது? ஆப்ஷன் ஏ பாட்டிலுக்கு முப்பது ரூபா, ஆப்ஷன் பி பாட்டிலுக்கு எழுபது ரூபா, ஆப்ஷன் சி பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஆப்ஷன் டி பாட்டிலுக்கு ஐம்பது ரூபா.
கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பாட்டிலுக்கு பத்து ரூபா. இங்கிலாந்தின் தேசிய மலர் எது? Option A Roja, option B சாமந்தி, ஆப்ஷன் சி சூரியகாந்தி, ஆப்ஷன் டி மல்லிகைப்பூ. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரோஜா. மனித உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் சுரப்பி எது? ஆப்ஷன் ஏ ஆக்னேயா, option B hypothalamus, option C thyroid, option D thalamus. Correct answer option B hypothalamus. விண்வெளியில் வைரங்களை முதன் முதலில் உற்பத்தி செய்த நாடு எது? Option A Iran, option B Finland, option C America, option D Japan. Correct answer option D Japan. இயற்கையின் பழம் என்று அழைக்கப்படும் பழம் எது? ஆப்ஷன் ஏ திராட்சை, ஆப்ஷன் பி லிச்சி, ஆப்ஷன் சி வாழைப்பழம், option D apple. Correct answer option A திராட்சை. வெட்டி எடுத்தாலும் வலியை ஏற்படுத்தாத உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ சிறுநீரகம், ஆப்ஷன் பி மூளை, ஆப்ஷன் சி கல்லீரல், ஆப்ஷன் டி இதயம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மூளை. எந்த பேக்கரி பொருட்கள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது? Option A laddu, option B biscuit, option C cake, option D chips. Correct answer option D chips. கோழியை அதிகபட்சமாக எத்தனை நாட்கள் குளிர்சாதன பெட்டியில் வைக்கலாம்? ஆப்ஷன் ஏ ஒரு நாள், ஆப்ஷன் பி இரண்டு நாள், ஆப்ஷன் சி மூன்று நாள், ஆப்ஷன் டி ஐந்து நாள். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு நாள். நெஞ்செரிச்சலை போக்க மிகவும் பயனுள்ள பழம் எது? Option A apple, option B orange, option C தர்பூசணி, ஆப்ஷன் டி வாழைப்பழம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தர்பூசணி. கல்லீரலில் இருந்து நச்சுக்களை நீக்கும் உணவு எது? ஆப்ஷன் ஏ முள்ளங்கி, ஆப்ஷன் பி முருங்கை இலை, ஆப்ஷன் சி பப்பாளி, ஆப்ஷன் டி அன்னாசி பழம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ முள்ளங்கி. இரத்த சோகையை தடுக்க சிறந்தது எது? ஆப்ஷன் ஏ நிலக்கடலை, ஆப்ஷன் பி பாதாம், option C walnut, option D உலர் திராட்சை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி உலர் திராட்சை. தண்ணீரில் உள்ள ஆக்சிஜனின் அளவு என்ன? ஆப்ஷன் ஏ ஐம்பது பர்சன்டேஜ், ஆப்ஷன் பி அறுபத்தாறு பர்சன்டேஜ், ஆப்ஷன் சி எண்பத்தாறு பர்சன்டேஜ், ஆப்ஷன் டி தொண்ணூற்றி மூணு பர்சன்டேஜ்.
Correct answer option C எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ். பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை வழங்கிய நாடு எது? Option A Italy, option B India, option C New Zealand, option D America. Correct answer option C New Zealand. Sodium குறைபாட்டால் உடலின் எந்த பகுதி பாதிப்படைகிறது? ஆப்ஷன் ஏ சிறுநீரகம், ஆப்ஷன் பி இதயம், ஆப்ஷன் சி மூளை, ஆப்ஷன் டி கல்லீரல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி மூளை. ராகியை யார் சாப்பிடவே கூடாது? ஆப்ஷன் ஏ தைராய்டு நோயாளிகள், ஆப்ஷன் பி கர்ப்பிணி பெண்கள், ஆப்ஷன் சி சர்க்கரை நோயாளிகள், ஆப்ஷன் டி முதியவர்கள். Correct answer option A thyroid நோயாளிகள். தேனீக்களின் விஷம் எந்த நோய்க்கு பயன்படுத்தப்படும்? Option A ulcer, option B முழங்கால் வலி, option C allergy, option D புற்றுநோய். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி முழங்கால் வலி. எப்போதும் பால் குடித்தால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ சர்க்கரை நோய், option B cholesterol, option C ஞாபக சக்தி, ஆப்ஷன் டி நல்ல தூக்கம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஞாபக சக்தி. இளமையாக இருக்க உதவும் பானம் எது? Option A more, option B green tea, option C coffee, option D juice. Correct answer option B green tea. குழந்தைகளின் நினைவாற்றலை மேம்படுத்தும் பழம் எது? ஆப்ஷன் ஏ மாதுளை, option B apple, option C strawberry, option D பேரிக்கா. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாதுளை. உலகில் ஒரே முகம் கொண்ட எத்தனை நபர்கள் உள்ளனர்? ஆப்ஷன் ஏ மூன்று நபர்கள், ஆப்ஷன் பி ஒன்பது நபர்கள், ஆப்ஷன் சி ஏழு நபர்கள், ஆப்ஷன் டி ஆறு நபர்கள். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு நபர்கள். எந்த நாட்டில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சுருட்டை முடி உள்ளது? Option A India, option B China, option C Korea, option D Africa. Correct answer option D Africa. வாக்களிக்காததற்கு எந்த நாட்டில் அபராதம் விதிக்கப்படுகிறது? Option A Ilangai, option B Japan, option C Switzerland, option D Australia. Correct answer option D Australia. இருநூறு ரூபாய் நோட்டில் எந்த படம் அச்சிடப்பட்டுள்ளது? Option A Taj Mahal, option B Sanchi Stupa, option C Sengottai, option D tractor.
Correct answer option B Sanchi Stupa.
Drone எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? Option A Russia, option B China, option C Australia, option D America. Correct answer option D America. தமிழ்நாட்டின் அக்மார்க் நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? Option A Virudhunagar, option B Madurai, option C Chennai, option D Coimbatore. Correct answer option A Virudhunagar. Madras state தமிழ்நாடாக பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. சுவாச பிரச்சனை உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவு எது? ஆப்ஷன் ஏ than, option B ice cream, option C நெல், ஆப்ஷன் டி பழங்கள். Correct answer option B ice cream. ஆண்களின் நரம்பு சக்தி குறைவதற்கான முக்கிய காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ உடற்பயிற்சி, ஆப்ஷன் பி அதிக தூக்கம், ஆப்ஷன் சி மன அழுத்தம், ஆப்ஷன் டி நிலையான உணவு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி மன அழுத்தம். முக்கடல்கள் சங்கமிக்கும் நகரம் எது? Option A Sivaganga, option B Kanyakumari, option C Theni, option D Namakkal. Correct answer option B Kanyakumari. நாளொன்றுக்கு ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்குவதன் நன்மை என்ன? ஆப்ஷன் ஏ மூட்டு வலி, ஆப்ஷன் பி பசி குறையும், ஆப்ஷன் சி இதய வலி, ஆப்ஷன் டி நரம்பு சீராக இயங்கும். ஆப்ஷன் டி நரம்பு சீராக இயங்கும். சைக்கிளில் அலுவலகத்திற்கு செல்பவர்களுக்கு எந்த நாட்டில் அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது? Option A China, option B America, option C Netherlands, option D Japan. Correct answer option C Netherlands. தன் நிறத்தை மாற்றக்கூடிய பறவை எது? ஆப்ஷன் ஏ மயில், option B hummingbird, option C தீக்கோழி, option D அன்னம்.
Correct answer option B hummingbird. தமிழ்த்தாய் சிலை எந்த ஊரில் நிறுவப்பட உள்ளது? Option A Thanjavur, option B Madurai, option C Trichy, option D Thoothukudi. Correct answer option B Madurai.